வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. தமிழில் நல்ல சினிமாவே வர்றதில்லை, வந்தாலும் எப்பவாவது ஒன்று ரெண்டு படங்கள் மட்டும்தான் வருது அப்படின்னு நாம் எல்லாரும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்படி வர்ற நல்ல படங்களை நாம் பாராட்டுறோமா, கொண்டாடுறோமா, ஊக்கப்படுத்துகிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியாது. அதுக்காக யாருமே பாராட்டுறதில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆங்காங்க நிறைய பேர் இந்த நல்ல படங்களை பற்றி எழுதிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில அமைப்புகள் முன்னின்று அந்த படங்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் பாராட்டு விழாக்களை நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. நம்முடைய திரைப்பட இலக்கிய சங்கமம் கடந்த 14 ஆண்டுகளாக தொடர்ந்து இது போன்ற நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து அந்த படங்களுக்கு பாராட்டு விழாக்களையும் படைப்பாளிகளுக்கு பாராட்டியும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கு. திரைப்படத்துறையும் இலக்கியத்துறையும் இணைப்பதற்கு ஒரு முயற்சி செய்ய வேண்டும். திரையுலகில் ஒரு நட்பு வட்டத்தை வளர்க்க வேண்டும். இது போன்ற இலக்குகளுடன் தான் நம்முடைய சங்கமம் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகளில் நிறைய கலைஞர்கள் பங்கு பெற்றிருக்காங்க, பயன்பெற்றிருக்காங்க. அந்த வகையில் திரைப்பட கருத்தரங்கம், விமர்சன கூட்டம், பாராட்டு விழாக்கள், வகுப்புகள் அப்படின்னு பல முன்னெடுப்புகளை எடுத்து வந்திருக்கிறோம். 2024 இந்த ஆண்டு நம்முடைய சங்கமத்தை பொறுத்தவரையில் ஒரு சாதனை ஆண்டு. இதற்கு முன்னால் நாம் கண்டெடுத்து பாராட்டிய திரைப்படங்களில் பணியாற்றிய பல கலைஞர்களும் இப்பொழுது வெற்றியின் உச்சத்தில் இருக்கிறார்கள். இந்த வருடத்திலேயே வெற்றி பெற்ற 4 படத்தில் 3 படங்களின் இயக்குநர்கள் எடுத்த முதல் படங்களுக்கு நாம் பாராட்டு விழாக்களை நடத்தியிருக்கிறோம். இனிவரும் வருடங்களிலும் சில கலைஞர்கள் வெற்றியை பெறுவார்கள் என்று இப்போதே தெரியுது. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதனாலேயே கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியும் அதிகமாக இருக்கு. இனிமேல் திரைப்பட கருத்தரங்கங்களை மேலும் அழுத்தமாக, ஆக்கப்பூர்வமாக நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். படைப்பிற்கு மதிப்பாய்வு, படைப்பாளிகளுக்கு பாராட்டு, இதுதான் நம்முடைய சங்கமத்தின் இலக்கு. அந்த வரிசையில் நிகழ்வுகளை நடத்தினால் வளரும் கலைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அந்த வரிசையில் வரும் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஜமா படத்துக்கு ஒரு பாராட்டு விழாவை வைத்திருக்கிறோம். அந்த படத்திற்கு பொருத்தமான கலைஞர்கள் அந்த படத்தை பாராட்ட வருகிறார்கள். படத்தில் பணியாற்றிய கலைஞர்களுக்கு பாராட்டு நடக்க இருக்கிறது. திரைப்படம் மற்றும் இலக்கியம் சார்ந்த ஆளுமைகள் படத்திற்கு மதிப்பாய்வு செய்ய இருக்கிறார்கள். அதனால் நண்பர்களே, திரைப்படம் மற்றும் இலக்கியம் சார்ந்த நண்பர்களே, வாருங்கள், அனைவரும் ஒன்று கூடுவோம், ஆனந்தத்தை பங்கு போடுவோம், வளரும் கலைஞர்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.